அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்தியாவிலும் மற்ற நாடுகளிலும் இருக்கின்ற வக்ஃபு சொத்துக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்து ஏழை எளியவர்களுக்கு அதற்கான பாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்து அதை வக்ஃபு செய்தவர்களுக்கு அல்லாஹ் சிறந்த நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினத்திலிருந்து ஒரு மசோதாவை பற்றி இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்கிறது. இதற்கு முன்னால் NRC, CAA இது போன்ற மசோதாக்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அதே போன்றுதான் நேற்றைய தினத்தில் பாராளுமன்றத்தில் ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் ஏன் இங்கே பேசணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னால், நம் இஸ்லாமியர்கள் அரசியல் விஷயங்களிலும் பாராளுமன்ற சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் முஸ்லிம்களுடைய நிலை என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த ஜும்மா மேடைகளில் அதை பேசப்படுகிறது. மிக முக்கியமாக நேற்றைய மசோதா என்பது வக்ஃபு வாரிய சம்பந்தப்பட்ட, வக்ஃபு சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு மசோதா. கிட்டத்தட்ட அதிலே 40 திருத்தங்களை செய்திருக்கிறார்கள். அவங்க யாரை திருத்தம் செய்யறதுக்கு? முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் அது. நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக வேண்டி விட்டு சென்ற அந்த பொக்கிஷங்களை முஸ்லிம் சமுதாயத்திற்கென்றே என்ன செய்திருக்கிறார்கள், வைத்திருக்கிறார்கள். அதனுடைய பயன்பாடு என்பது யாரை சாரக்கூடியது? முஸ்லிம் பெண்களுக்கும் விதவைகளுக்கும் ஏழைகளுக்கும் எத்தீம்களுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அந்த சட்ட மசோதாவை பற்றி தெரிவதற்கு முன்னால் வக்ஃபு சொத்து என்றால் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பல இடங்கள்ல வக்ஃபு சொத்துக்கள்ல பிரம்மாண்டமான வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. அது நமக்கு சொந்தமான இடம். அது அதை அபகரித்து மும்பை போன்ற மாநகரங்கள்ல பெரிய வீடுகள், பங்களாக்கள் ஏக்கர் கணக்கில் கட்டப்பட்டு இருக்கிறது. யாருடைய சொத்து அது? நம்மளுடைய சொத்து. நமது முன்னோர்கள் அவர்களுக்காக வேண்டி என்ன செய்தார்கள்? நன்மையை நாடி அவர்களுடைய கபருக்கு, அவருடைய கியாமத்துடைய வாழ்க்கைக்காக, மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி சொத்துக்களை அவர்கள் என்ன செய்தார்கள்? தான தர்மங்கள் செஞ்சுட்டு போனாங்க. ஆனா அதையெல்லாம் விட்டு விட்டு நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இருக்கிறோம். இன்னைக்கு பல திருத்தங்கள் அதில் கொண்டு வந்தாலும் இஸ்லாமியர்கள் வக்ஃப்னா என்ன என்பதை தெரிஞ்சுக்கணும். ஹைபர் என்ற யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்திலே பல கனிமத்து பொருட்கள் கிடைக்கிறது. கனிமத்து பொருள்னா அந்த போர்க்களங்களில் கிடைக்கின்ற அந்த பொக்கிஷங்கள், அந்த பொருட்கள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு பிரித்து கொடுக்கிறாங்க. அப்படி பிரித்து கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நிலம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது.
உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு முதல் நிலம் அவங்களுடைய பேர்ல இருக்கு. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தாங்க. யார சொல்லலா, இதற்கு முன்னால் நான் இப்படிப்பட்ட ஒரு நிலத்தை, சிறந்த பொருளை நான் பார்த்தது கிடையாது. எனவே இந்த சிறந்த பொருளை நான் ஏதேனும் செய்ய வேண்டும், அதற்கு நீங்கள் ஆலோசனை தாருங்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இதை கியாமத்து வரை உங்களுடைய நன்மையாக நீங்கள் ஆக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். எனவே ஹபஸ்த அஸ்லஹா, இதனுடைய பூமியினுடைய இதனுடைய வருமானத்தை நீங்கள் தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தசத்தக்த பிஹா, அதை அப்படியே சதக்கா கொடுத்துருங்க. அப்படின்னா என்ன? இந்த பூமியில விளைச்சல் எல்லாம் செய்யலாம், விவசாயம் செய்யலாம், ஆனால் இதை விற்க முடியாது, அன்பளிப்பாக கொடுக்க முடியாது, வாரிசு உரிமை பெற முடியாது. மாறாக அதில் யாரெல்லாம் பொறுப்பாளிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் என்ன செய்யலாம், அதில் உண்ணு கொள்ளலாம். மாறாக அதிலிருந்து வருகின்ற வருமானம் ஏழை எளியவர்களுக்கு, எத்தீம்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற ரீதியிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதை வக்ஃபு பண்ணாங்க. முதல் வக்ஃப் யார் செஞ்சா? இப்னு ஹுசைமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் முதல் முதல்ல என்ன செஞ்சாங்க, வக்ஃபு பண்ணாங்க. இது போன்று பல சஹாபாக்கள் இஸ்லாமியர்களுக்காக வேண்டி, பின்னால் வருகின்ற மக்களுக்காக வேண்டி அவங்க தங்களுடைய நிலங்களை, தங்களுடைய சொத்துக்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, வக்ஃபு பண்ணியிருக்கிறாங்க. அந்த வக்ஃபு நிலங்கள் இன்று அபகரிக்கப்பட்டு பல்வேறு நபர்களுடைய கையில் என்ன செய்ய இருக்கு. நமக்கான எத்தனை, எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, இந்தியாவில் இது போன்ற ஒரு சொத்து ரெண்டு சொத்துக்கு பிறகு இருக்கு. ஒன்று இராணுவத்திற்காக இருக்கின்ற அந்த சொத்து, அதற்கு பிறகு ரயில்வேவுக்கு இருக்கின்ற சொத்து, அதற்கு பிறகு அதிகம் சொத்து இருக்கின்ற ஒரு இடம் என்று சொன்னால் அது வக்ஃபு வாரியத்திற்கு தான். கிட்டத்தட்ட 8.7 லட்சம் நிலங்கள் ஏக்கர் கணக்கில் நமக்கான உரிமைகள் இருக்கிறது. அதை பயன்படுத்தாம அதை அப்படியே வீணடித்து அபகரிக்கப்பட்டு பல இடங்கள்ல என்ன செய்து இருக்கு. அதை இப்பொழுது ஏதோ ஒரு திருத்த மசோதா என்று சொல்லி அதில் பல மாற்றங்களை கொண்டு வந்து அபகரித்தவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கே உரியதாக ஆக்கக்கூடிய ஒரு சட்ட மசோதா போல இது இருக்கு. எனவே தான் இஸ்லாமியர்கள்ல படித்தவர்கள், இதை சிந்திக்கக்கூடியவர்கள், சிந்தனையாளர்கள் எல்லாம் வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சேகரித்து என்ன செய்யறாங்க, சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பல சஹாபாக்கள் தங்களுடைய சொத்துக்களில் இருந்து தீனுக்காக வேண்டி, மஸ்ஜிதுக்காக வேண்டி, மதரசாக்களுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லன் தனாலுல் பிர்ர சூரா அந்த 4வது ஜுசுனுடைய ஆரம்பத்துல ஒரு வசனம் வரும். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்களில் இருந்து செலவு செய்தாலே தவிர நீங்கள் நன்மையை பெற முடியாது அப்படி என்ற வாசகம் அது. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் ஒரு விஷயத்தை அதிகமாக விரும்புகிறீர்களே, அதிலிருந்து நீங்கள் என்ன செய்யணும், செலவு செய்யணும். அப்படி செலவு செய்தால் தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், அதிகமான நன்மைகள் நீங்கள் பெற முடியும் அப்படி என்ற ஒரு வசனம் இறங்கிறது.
அந்த நேரத்தில் அபூ தல்ஹா என்ற ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. யா ரசூலுல்லாஹ், நான் எல்லா நேரங்களிலும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னால் என்னுடைய தோட்டம் தான். பைருஹா என்ற ஒரு தோட்டம் அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த தோட்டத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தண்ணீர் பருகுவாங்க, இளைப்பாறுவாங்க, தங்களுடைய நேரங்கள் அங்கதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் செலவு பண்ணுவாங்க. அந்த இடத்துல இருந்துகிட்டு அபூ தல்ஹா அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த தோட்டம் தான் எனக்கு அதிகமான பிரியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆரம்ப வசனத்திலே சொல்கிறானே, அப்படி என்று சொன்னால் நான் இதை தீனுக்காக வேண்டி செலவு செஞ்சு விட்டுமா, இதை மார்க்கத்துக்காக வேண்டி நான் கொடுத்துட்டுமா அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்கிறாங்க. கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன உடனே அவங்க கொடுத்துட்டாங்க. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இது போன்று பல்வேறு இடங்கள், பல்வேறு நிலங்கள் இஸ்லாமிய சொந்தங்கள் நமக்காக வேண்டி என்ன செஞ்சிருக்காங்க, விட்டுக்க. எதுக்காக வேண்டி? பள்ளிவாசலுக்காக, மஸ்ஜிதுகளுக்காக, மிக முக்கியமாக மருத்துவமனைகளுக்காக. இன்னைக்கு மருத்துவமனைகள் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான மருத்துவமனைகள் எங்க இருக்கு? பள்ளிவாசல்கள் இருக்கு, மதரசாக்கள் இருக்கு. இப்னு பத்தூதா என்ற பெரிய வரலாற்று ஆசிரியர் பல நாடுகளுக்கு சென்ற ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பல நாடுகளுக்கு போனவங்க, கப்பல் பயணங்கள் அதிகமாக செய்தவங்க. இப்படிப்பட்டவங்க சொல்றாங்க, நான் சிரியாவுடைய கேபிட்டல் தலைநகரமாக இருக்கின்ற டமாஸ்கஸ் திமஷ்கு போயிருந்தேன். திமஷ்கில் போயிட்டு நான் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சரியம்? அங்க இருக்கின்ற அதிகமான இடங்கள் அவர்களுடைய முன்னோர்களால் சொத்து என்ன செய்து வக்ஃபு செய்யப்பட்ட இடங்கள் தான் அதிகமாக இருக்கு. நான் பார்த்த ஆச்சரியம் அது அப்படிங்கிறாங்க. இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் திமஷ்கு போயிருந்தேன், அந்த இடத்துல 400 மதரசாக்கள் வக்ஃபு செய்யப்பட்டிருந்தது. எத்தனை? 400 மதரசாக்கள் வக்ஃபு செய்யப்பட்ட, தன்னுடைய சொந்த பணத்தை சொத்தை என்ன செஞ்சிருக்காங்க, மதரசாக்களுக்காக கொடுத்திருக்காங்க. அதுல ஷாஃபி மதரசாக்கள் 63 இருந்தது, ஹனஃபி மதரசாக்கள் 52 இருந்தது, ஹம்பலி மதுஹபை பின்பற்ற மதரசாக்கள் 11 இருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்யக்கூடிய அளவிற்கு சொத்துக்கள் எதற்காக கொடுக்கப்பட்டிருந்தாங்க? பள்ளிவாசலுக்காகவும் மதரசாக்களுக்கும் கொடுத்திருந்தாங்க. இவ்வளவு பல்வேறு சொத்துகள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா தங்களுடைய சொத்தை என்ன செஞ்சாங்க தெரியுமா? வரலாற்றில் சொல்றாங்க, பல நபர்கள் பள்ளிவாசலுக்கு கொடுத்தாங்க, மதரசாக்களுக்கு கொடுத்தாங்க, யத்தீம்கானாக்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? தன்னுடைய சொத்தை இராணுவத்திற்கு பயன்படுகின்ற ஆயுதங்களை வாங்குவதற்காக கொடுத்தாங்க. இஸ்லாமை எப்படியெல்லாம் பாதுகாக்க முடியும் என்பதற்காக ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் செய்த வரலாற்று நிகழ்வு இது. தன்னுடைய சொத்தை என்ன செஞ்சிருக்காங்க? இராணுவத்தை மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி கொடுத்திருக்காங்க.
சில மனிதர் இதற்காகவும் சொத்தை கொடுத்திருக்காங்க. எதுக்காக தெரியுமா? ஏழை எளியவர்கள் அவங்க சிரமப்படாமல் இருப்பதற்காக. தானும் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியவில்லையே என்ற எத்தனையோ ஏழைகளை தவித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த ஏழைகளும் ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்று தன்னுடைய சொத்தை, எனது நிலங்களை, விவசாயத்திலிருந்து வருகின்ற வருமானத்தை அந்த ஏழைகளுக்கு ஹஜ்ஜுக்கு போவதற்காக கொடுங்க. சில பெண்மணிகள் திருமணம் ஆகாமல் இருப்பாங்க, அவங்களுக்காக வேண்டி நீங்க எல்லாம் திருமணம் ஆவதற்கான அந்த வழிவகை செய்வதற்காக வேண்டி என்னுடைய அந்த வருமானத்தை கொடுங்க. இது எல்லாம் ஏன் முன்னோர்கள் செஞ்சாங்க தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், இதா மாத்தல் இன்சான் இன்கதா அமலுஹு, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய அமல்கள் அத்தனையும் நின்றுவிடும். இல்லா மின் சலாசத்தின், மூன்று அமல்களை தவிர எல்லா அமலும் ஸ்டாப் ஆயிரும். எப்பொழுது அவருடைய ரூஹ் கைப்பற்றி விட்டதோ, எப்பொழுது இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத் வந்து ரூஹை கைப்பற்றிட்டாங்களோ, அதற்கு பிறகு அவருடைய எந்த ஒரு அமலும் என்ன செய்யாது, இருக்காது. ரூஹே இல்லைன்னா அமல் எங்க இருக்கும்? இல்லா மின் சலாசத்தின், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று அமல்கள். முதலாவது மின் சதகத்தின் ஜாரியத்தின், நிரந்தரமான தர்மம். நீ மௌத்தானாக பிறகு கூட, மரணித்த பிறகு கூட, ரூஹ் கைப்பற்ற பிறகு கூட உங்களுக்குடைய அமல் வர வேண்டும் என்று சொன்னால் சதக்கத்தின் ஜாரியா, நிரந்தரமான தர்மத்தை கொடுத்துட்டோம். இப்ப கொடுத்துட்டோம், முடிஞ்சிருச்சு, அப்படி கிடையாது. அது இருக்கும் காலம் எல்லாம் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம பள்ளிவாசலுக்கு குர்ஆன் கொடுக்கிறோம், குர்ஆன் ஓதுகின்ற காலம் எல்லாம் அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும். அதே போன்றுதான் ஒவ்வொரு பொருளும். ஒரு முசல்லாவை வாங்கி கொடுக்கிறோம், அந்த முசல்லாவில் தொழுகின்ற காலம் எல்லாம் உங்களுக்கு அந்த நன்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இது சதக்கத்தின் ஜாரியா. ஒரு சஹாபியுடைய தாய் வஃபாத் ஆயிட்டாங்க. அப்பொழுது அவங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார சொல்ல என்னுடைய தாய் வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்களுக்காக நான் என்ன செய்யணும்? அப்பொழுது அங்க மதீனாவில பஞ்சம், தண்ணீர் பஞ்சம் இருந்தது. அப்ப சொன்னாங்க, நீ ஒரு கிணற்றை வெட்டி கொடு, அந்த கிணற்றில் தண்ணீர் பருகின்ற காலம் எல்லாம் எத்தனை நபர்கள் அதில் தண்ணீர் பருகுகிறார்கள், ஒது செய்கிறார்களோ அத்தனை நன்மை உன்னுடைய தாய்க்கு போய் சேரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. உடனே அதை செஞ்சாங்க. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வரலாற்றை எழுதுறாங்க, கூஃபா நகரத்துல தண்ணீருடைய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது ஒரு ஆறையே வெட்டி கொடுத்தாங்களாம். ஒரு ஆறு போகக்கூடிய அந்த போகின்ற இடத்தை என்ன செஞ்சாங்க, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்க, வெட்டி கொடுத்தாங்க. அந்த பாதையை என்ன செஞ்சாங்க, உருவாக்கி கொடுத்தாங்க. அதனுடைய நன்மை இதுவரைக்கும் அவங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. இது போன்று பல்வேறு விஷயங்கள். பல சஹாபாக்கள், ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, பஸ்ராவுடைய நாட்டில் இதே போன்று பஞ்சம், தண்ணீருக்கான தேவை இருந்தது. அவங்க ஒரு ஆறுடைய அந்த பாதையை என்ன செஞ்சாங்க, ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இதுவரையும் அவர்களுக்கு நன்மை போய்கிட்டு இருக்கு. ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய மனைவி அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு ஆற்றை உருவாக்கி தந்தாங்க, ஒரு பாதையை அமைத்து தந்தாங்க. காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், நீங்கள் செய்கின்ற தர்மம் நிரந்தரமாக இருக்கணும்னு சொன்ன உடனே அவங்களுடைய சொத்துக்கள்ல இருந்து பெரும் அதிகமான பகுதிகள் என்ன செஞ்சிருக்காங்க? மார்க்கத்திற்காக, அந்த ஏழை எளியவர்களுக்காக, விதவை பெண்களுக்காக வேண்டி எல்லாம் என்ன செஞ்சாங்க? ஒதுக்கி வச்சாங்க. பல சஹாபா பெருமக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு பல நபர்கள் தங்களுடைய சொத்துக்களை என்ன செஞ்சாங்க? இது போன்ற வக்ஃபுகளை செஞ்சாங்க. வாக்கிஃப் யார் வக்ஃபு செய்கிறாரோ அவர் என்ன நிய்யத்துல கொடுக்கிறாரோ அதை தான் அமல் செய்யணும். அவர் பள்ளிவாசல் அப்படின்னு என்ன செஞ்ச கொடுத்திருக்காருன்னு சொன்னா அதை பள்ளிவாசலுக்காகத்தான் என்ன செய்யணும்? உபயோகிக்கணும். அது இறுதி நாள் வரை, கியாமத்து நாள் வரை. நாம நினைச்சா என்ன செய்யக்கூடாது? அந்த இடத்தை வித்துட்டு வேற ஒரு இடத்துல கட்டிக்கலாம், ஒருபோதும் ஆகாது. ஷரியத்துடைய சட்டங்கள்ல வரக்கூடிய அப்ப வக்ஃபு பொருட்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது. ஆனா இன்னைக்கு பல்வேறு திருத்தங்கள் அப்படின்னு சொல்லி எப்படி அபகரிப்பதற்கான வழிகள் என்ன, அதை சீர்படுத்திக் கொள்வதற்கான வழிகள் என்ன, அபகரித்த பொருட்களை எப்படி சீர்படுத்திக் கொள்வது என்ற ரீதியில பல சட்டங்கள். அதுல ஒண்ணு, இதுவரைக்கும் அந்த உறுப்பினர்கள், அதாவது இந்தியா முழுக்க 32 வாரியங்கள், வக்ஃபு வாரியங்கள் இருக்கு. 32 32 வாரியங்கள் இருக்கு. அதுல ஒவ்வொருத்தரும் உறுப்பினர்கள் இருப்பாங்க. யார் இருப்பாங்க? முஸ்லிம்கள் தான் இருப்பாங்க. ஆனா இப்பொழுதுடைய சட்டம் என்னன்னா, அதுல நான் முஸ்லிம்களும் இருக்கலாம், எம்பிக்களும் என்ன செய்யலாம், இருக்கலாம். அதுல மிக முக்கியமான சட்டம் என்னன்னா, அதுல 2 பெண்கள் இருக்கணும். எதற்கு? 2 பெண்கள் என்ன செய்யணும்? இருக்கணும். ஏன்னா அதுல இருக்கிறது எல்லாமே விதவைகளுக்கான உரிமைகள் தானே. அதுல இருக்கிறது இப்படி பல விஷயங்கள் என்ன செஞ்சிருக்கான், கொண்டு வந்திருக்கான். இதெல்லாம் திருத்த சட்டங்களாம். சங்கைமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இஸ்லாமியர்கள் இது போன்ற பல்வேறு இடங்கள் 8.7 லட்சம் ஏக்கர் அளவுக்கு பரப்பளவு நமக்கு என்ன சொத்துக்கள் இருக்கு. ஆனா மருத்துவமனைகள் இல்லை, நமக்கான பராமரிப்புகள்ல என்ன இல்லை, பள்ளிவாசல்கள் இருக்கு. இன்னைக்கு பல பள்ளிவாசல்கள் ரோட்டோரங்கள்ல போனா பாறாங்கல்ல கட்டி வச்சிருக்காங்க, பராமரிப்பு கிடையாது. அதெல்லாம் நம்ம கைவிட்டு போனது. அதையெல்லாம் சீர்படுத்த வேண்டும், நமது கடமை. அதெல்லாம் எத்தனையோ வக்ஃபு சொத்துக்கள் நம்மளுக்கு என்னது வீணாக பராமரிக்கப்படாம என்ன செய்ய இருக்கிறது. அதையெல்லாம் நம்மளுடைய சொத்துக்கள், நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுக்கு ஒரு நன்மையை நாடி என்ன செஞ்சிருக்காங்க, நமக்காக கொடுத்திருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சதக்கத்தின் ஜாரியா. அடுத்து சொன்னார்கள் இல்மின் யுன்தஃபா பிஹி. இரண்டாவது விஷயம், 3 விஷயங்கள் உங்களுடைய மௌத்துக்கு பிறகும் உங்களுக்கு நன்மையை கொடுத்து கொண்டே இருக்கும். அதுல ஒண்ணு சதக்கத்தின் ஜாரியா, நிரந்தரமான தர்மம், கிணறு வெட்டி கொடுக்கிறது, இது போன்ற அமல்கள். அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை இல்மின் யுன்தஃபா பிஹி, புரோஜனமான கல்வியை தரணும். பயன்படுத்துகின்ற கல்வியை நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க, அது யாருக்கெல்லாம் சொல்லி கொடுக்கப்படுமோ அதை அமல் செய்வார்களோ அந்த அத்தனை நன்மையும் அந்த மனிதருக்கு மௌத்தான பிறகும் வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது விஷயம், நல்ல இல்ம கொடுக்கணும். அதான் மதரசாக்கள். அன்று மதரசாக்கள் அதுக்காக தான் உருவாக்குனாங்க. பல இடங்கள்ல மதரசாக்களை உருவாக்குனதுக்கான காரணம் என்ன? தனக்கு பிறகும் அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கணும், அடுத்த தலைமுறைகள் படிக்க வேண்டும். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை மூன்றாவதாக, வலதின் சாலிஹுன் யதுலஹு, தனக்கு துவா செய்கின்ற நல்ல பிள்ளையை இந்த உலகத்திலே விட்டு செல்லணும். தனக்கு பிறகு சிறந்த ஒரு பிள்ளையை என்ன செய்யணும்? ஒழுக்கமுள்ள பிள்ளையை, தன்னுடைய தந்தைக்கு எல்லா நன்மைகளும் சேர்க்கின்ற ஒரு பிள்ளையை என்ன செய்யணும்? விட்டுட்டு போகணும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த மூன்று விஷயங்கள் மௌத்துக்கு பிறகும் நமக்கு நன்மையை தரக்கூடியது. ஆனால் இன்னைக்கு நம்ம எத்தனையோ சொத்துக்கள் இஸ்லாமிய பேர்கள்ல இருக்கு. ஆனால் அதெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு அபகரிக்கப்பட்டு நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு நிலையில நம்ம என்ன செய்யணும்? இந்தியாவில் இருக்கிறோம். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, பெரிய பெரிய சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்கப்பட்டு இருக்கு. அதையெல்லாம் கேட்பதற்கு நாதி இல்லாமல் என்ன செய்த ஒரு சமூகம் இருக்குன்னா யார் இருக்கும்? நம்ம அதாவது இராணுவத்திற்கு பிறகு, ரயில்வேவுக்கு பிறகு இருக்கின்ற சொத்துல பெரிய சொத்து என்று சொன்னால் நமது சொத்து தான். அதையே நம்ம என்ன செய்யல, கண்டுகொள்ளாம என்ன செய்ய இருக்கிறோம், சமுதாயத்தில் இருக்கிறோம்னு சொன்னா, நாம வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம இன்னைக்கு எத்தனை இடங்கள்ல, இன்னைக்கு காலையில நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், ஒரு பெண்மணி சொல்றாங்க, ஹஸ்ரத் துவா கரோ ஹஸ்ரத். என்னம்மா ஆச்சு? அவங்க சொல்றாங்க, என்னுடைய இடம் நான் வாங்கி ரிஜிஸ்டர்லாம் பண்ணியிருக்கேன். ஆனா இப்போ ஒருத்தர் வந்துட்டு என்னுடைய இடம் அவர் கொட்டா போட்டு உட்காந்துருக்கார், 3 லட்ச ரூபாய் கேட்கிறார், அதை காலி பண்ணணும். வாங்கினது சொந்தம். நடந்த நிகழ்வுகள் இதெல்லாம். ஒரு தடவை மக்த மதரசால இருந்து அசர்ல இருந்து கீழே இறங்குறேன், அப்போ ஒருத்தவங்க கூட்டமா நிக்கிறாங்க. என்ன ஆச்சு? 15 2003 நான் ரிஜிஸ்டர் பண்ண இடம், 2003 நான் ரிஜிஸ்டர் பண்ண இடம், இப்போ அந்த இடம் இங்க இல்லைன்னு சொல்றாங்க. நான் ஒவ்வொரு தடவையும் பள்ளிவாசலுக்கு முன்னாடி இருக்கு இருக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தா அங்க ஒருத்தன் வீடு கட்டிக்கிட்டு இருக்கான். கேட்டா அவன் என்ன செய்ய ப்ரூஃப் வச்சிருக்கான், எனக்கு இல்லை. இது சொந்தமாக நாம் வாங்கிய பொருள். நாம காசை கொடுத்து லட்சக்கணக்கில் காசை கொடுத்து நம்ம சொந்தமா வாங்கினது. ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக எவ்வளோ கொடுத்ததை நம்ம எங்க விட்டு இருக்கோம்? சொந்த பொருளை நம்ம பாதுகாக்கலைன்னு சொன்னா முன்னோர்களுடைய நிலையை நம்ம எங்க பாதுகாக்க போறோம்? சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, முன்னோர்கள் நல்ல நிய்யத்துகள்ல அவங்களுடைய தாருல் ஆஹிரா மறுமை வாழ்விற்காக நமக்காக விட்டு சென்றது அதெல்லாம், அதையெல்லாம் பாதுகாப்பது நமது கடமை. படித்தவர்கள், பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், நிர்வாகிகள் இதையெல்லாம் என்ன செய்யணும்? கவனித்து இந்த வக்ஃபு சொத்துக்களை என்ன செய்யணும்? ஆக்கிரமிப்பு விடாமல், அபகரிக்க விடாமல் அதை சீர்படுத்தி பராமரித்து அல்லாஹ்விடத்தில் நம்ம செய்யணும்? துவா செய்தால் நிச்சயமாக அதெல்லாம் நல்ல நல்ல விஷயங்களுக்கு என்ன செய்யும்? இஸ்லாமிய சமுதாயத்திற்காக பயன்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து அதிலே நமக்கும் ஒரு தன்னார்வர்களாக இடம்பெற்று அல்லாஹ் அதற்கான கூலியை நமக்கு மறுமையிலே என்ன செய்யும்? தந்தருள்வானாக. அதே போன்று சென்ற வார ஜும்மாவில் வயநாட்டு மக்களுக்காக வேண்டி என்ன செய்த வசூல் செய்யப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், தங்களால் இயன்ற அளவிற்கு என்ன செஞ்சிருக்கீங்க? உதவிகளை செஞ்சிருக்கீங்க. இருந்தாலும் நமது முஹல்லாவை சார்ந்து பார்க்கும் பொழுது அது குறைவுதான். நாம் இன்னும் அவர்களுக்கு அதிகமாக என்ன செய்யணும்? செய்யணும்.
நம்மளுடைய சமுதாய மக்கள் எவ்வளவு செஞ்சிருக்காங்க. சஹாபா பெருமக்கள் அப்படியே தங்களுடைய தோட்டத்தையே கொடுத்திருக்காங்க. இது போன்ற நல்ல காரியங்களுக்கு நாம் செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் அதிகமான கூலியை என்ன செய்வான், மறுமை வாழ்விற்கு தருவான். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல முறையில் நம்மளுடைய வருமானங்கள் செலவாவதற்கு, ஆகிரத்துக்கான பரிகாரமாக ஆகுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.